Hi friends, வணக்கம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டிஸ்க்ளைமரை பாருங்கள் நண்பா. இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. ஒன்லை கணிப்புகள் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம். வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ நம்ம கொடுக்குற கணிப்போட உங்கள் கணிப்பு மேட்சான மட்டும் எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். டுடே ட்ரையல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தொன்பது, எழுநூற்றி நாற்பத்தொன்பது, நூற்றி இருபத்தி ஆறு, ஐநூற்றி இருபத்தி நான்கு அப்படின்னு ட்ரையல் நம்பர் வந்திருக்கு. இந்த ட்ரையல் நம்பரை வச்சு கெஸ் பண்ணுற நண்பர்கள் தாராளமாக கெஸ் பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. டுடே ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்பது, எழுநூற்றி ரெண்டு. நம்ம இப்போ இன்னும் நாலஞ்சு நாளாக எந்த ஒரு கணிப்பு வீடியோவும் போடலை. ஏன்னா ஒர்க்கு நம்ம போயிட்டு வர்றது எல்லாமே ட்ராவல்ஸு ட்ராவலில் அப்படியே இருந்தனால நம்மளால் கணிப்பு போட முடியல. தொடர்ந்து கணிப்பு போடணும் அப்படின்னு தான் எனக்கும் ஆசை. பட் நம்மளுடைய சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்குது. அதனால் நம்ம எந்த ஒரு கணிப்பும் போடலை. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய கணிப்பு ஃப்ரீ டைம் இருக்கும்போது போடுறேன். வாய்ஸ் மெசேஜ் போட முடியல அப்படின்னாலும் நான் மியூசிக் வச்சாவது போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பாருங்கள் நண்பா. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுடைய நியூ சேனலுக்கு. My dear king master சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுமாரோ பார்த்தீங்கன்னா தனலட்சுமி ட்ரா நம்பர் ஜீரோ பதிமூணுக்கான கணிப்பு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு ஏழு உங்களுடைய கணிப்பில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் கொடுக்குற பேரில் ஒரு பேர், அந்த பேர் இல்லை அப்படின்னா இன்னொரு நம்பர் வந்தால் எது மாதிரி பேர் வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். கவனித்து கேட்டுக்கோங்க வாய்ஸ் மெசேஜை ஃபுல்லாக. அது மாதிரி உங்களுடைய கணிப்பில் வந்தாலும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. தொடர்ந்து நம்மளுடைய my dear king master சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நானும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் எடுக்கிறேன். ஏன்னா நண்பர்கள்லாம் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க வீடியோ போடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக எனக்கு ஃப்ரீ டைம் இது கிடைக்கணும். நம்ம கெஸ்ஸிங் பார்த்து அப்புறமேட்டு தான் நம்ம வீடியோ போடணும். இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக வந்ததுனால நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். A board, B board, C board அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு ஏழு அதுக்கு பவர் ரெண்டு, பி போர்டும் ஏழு அதுக்கு பவர் ரெண்டு, ரெண்டு அது பவர் ஏழு, சி போர்டு ஒன்று ஆறு அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் பாருங்கள் நண்பா, எப்படி உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகுது அப்படின்னு.
நாம் எப்படி கணிப்பு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு ப்ளே பண்ணுங்கள். இதில் ஒரு போர்டு எதாவது மிஸ் ஆனால் நாலு அதுக்கு பவர் ஒன்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் நாலு அதுக்கு பவர் ஒன்பது இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம ஒரு சிறப்பான கணிப்பை நோக்கி தான் பயணிச்சிட்ருக்கோம். நாளைக்கு என்னுடைய கணிப்பில் பெஸ்ட்டு ஏபிபிசிஎஸ்சியில் எந்த நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஆறு அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு எழுபத்தொன்று எழுபத்தி ஆறு இருக்கா பேரில் அப்படின்னு பாருங்கள். நான் அது வந்து பிசியில் வர மாதிரி செட் பண்ணியிருக்கேன். பிசி அண்ட் ஏசியில் இது இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இதில் ஒரு போர்டு வேறு மிஸ் ஆகுது அப்படின்னா நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது பேரை பார்த்துக்கோங்க நண்பா. இந்த பேரை இதில் மிஸ் ஆச்சு அப்படின்னா அந்த பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி வருங்கிற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். அதை பொறுத்திருந்து பார்ப்போம். பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டலில் நம்ம எப்போவுமே ஒரு நாலு நம்பர் கொடுப்போம். அதில் எழுநூற்றி எழுபத்தி ஆறு இர எழுநூற்றி இருபத்தி ஒன்று இரநூத்தி இருபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி ஒன்று அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் இந்த நம்பரில் எந்த நம்பர் வருது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய கணிப்பில் எந்த நம்பர் வருதோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ளே பண்ணுங்கள் நண்பா. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி வருங்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் நம்ம மேலும் மேலும் சிறப்பான ஒரு கணிப்பு எடுத்து கொடுப்போம். எப்போவும் நண்பர்கள்ட்ட எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிறது தான், கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். பேரு அண்ட் ஆல் போர்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. அதிக அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆக வேண்டாம். கம்மியான நம்பரில் நம்ம வெற்றி எண்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெற்றியுடன் சந்திப்போம். நன்றி.